அமெரிக்க அதிபர்கிட்ட கேட்கிறாங்க, பிரான்ஸ் தனிநாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போகிறது என்கிற கேள்விக்கு நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், பிரான்ஸ்ல இல்லைங்கிறாரு. இது எப்படின்னு கேட்டா, இந்த எதையாவது சொல்லணுங்கிறது கிறுக்குத்தனமா எதையாவது உளருவாப்ல, அதே மாதிரி உளறிருக்காப்லங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா முடியல, இப்படி ஒரு நிலை வரும்னு அவங்க எதிர்பார்க்கல. இது வரக்கூடாதுன்னு தான் ஈரான் மேல அட்டாக் பண்ணி அப்படி ஒரு சலனத்தையே உண்டாக்கினாங்க. இம்மானுவேல் மெக்ரான் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை தனி நாடாக தனி அரசாங்கமாக அங்கீகரித்த மிகப்பெரிய மேற்கத்தைய சக்தியினுடைய முதல் தலைவராக நான் இருப்பேன் என்கிறார். இது உண்மையும் கூட. காசாவில் நடக்கிறது ஒரு மனிதாபிமான பேரழிவு, அது உடனே முடிவுக்கு வர வேண்டும் என்கிறார் பிரித்தானியாவுடைய பிரதமர் ஸ்டாமர். இவர் காசாவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு ஓகே சொல்லுவாராங்கிறது மட்டும் தான் இங்க இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அப்படி அவர் ஓகே சொல்லுவாராக இருந்தால் பிரிட்டிஷ் வரலாற்றில் அவர்கள் செய்த மாபெரும் தவறை திருத்தியவராக ஸ்டாமர் அறியப்படுவார். இவங்க தான் பாலஸ்தீனத்துக்குள்ள இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு இந்த நாடு தான் அனுமதி கொடுத்தது, அவங்க தான் செஞ்சு கொடுத்தது. பிரித்தானியா தான் முழுக்க முழுக்க இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு செஞ்ச வேலை இது. எனவே பிரித்தானியா செய்த வரலாற்று தவறை திருத்தியவராக ஸ்டாமர் அறியப்படுவார். நடக்குமா நடக்காதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கிற அதே நேரம் இந்த புகைப்படத்தில் இருக்கிறது எல்லாமே உணவு. இந்த உணவுகள் ரஃபா பார்டர்ல இருக்கிற உணவுகள் கிடையாது, அதை புரிஞ்சுக்கிறங்க. லாரிகள்ல இருக்கிறது, வெளியில இருக்கிறது, பாருங்க, நிறைய போட்டோஸ் நான் உங்களுக்கு காட்ட முடியும். கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் உணவுகள் இங்கே இருக்கிறது. ஆயிரக்கணக்கான உணவுப் பொதிகள் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு, காசா மக்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டிய உணவுப் பொதிகள். ஆனால் இதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டா இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. ரஃபா பார்டர் வழியாக உள்ளே வந்த உணவுகளும் இஸ்ரேலுக்கு கொடுக்க சொல்லி கப்பல்கள் இந்த துருக்கியினுடைய அர்துகான் அவன் எல்லாம் அமுச்சு விட்டாங்கல்ல, எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கி வச்சிருக்கிறாங்க. இறக்கி வச்சவங்க இன்னைக்கு செஞ்சிருக்கிற உலக மகா அநியாயம், அல்லாஹ்வினுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாக வேண்டும், அல்லாஹ்வினுடைய அழிவு அவர்களுக்கு உண்டாக வேண்டும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் 659வது நாளாகவும் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல காசாவிலே என்ன நடக்கிறது, காசாவையொட்டிய பாலஸ்தீன பகுதிகளிலும் இதையொட்டி சர்வதேச மன்றத்திலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் தொடர்பான விவகாரம் உலக அளவில் எல்லா நாடுகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் சிக்கலை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னா, காசாவினுடைய பிரச்சனை முடிவுக்கு வராமல் உலகத்தினுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய ஏற்றுமதி இறக்குமதிகளாக இருந்தாலும் சரி, எல்லா விவகாரமுமே இதிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது முதல் விவகாரம். இரண்டாவது என்னன்னு சொன்னா, இஸ்ரேல் என்கிற ஒரு தனி நாடு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் ஆட்டி படைப்பதை எந்த நாடுகளும் விரும்பவில்லை. எந்த நாடுகளும் அமெரிக்காவுக்கே கட்டுப்பட மாட்டோம் என்ற ஒரு நிலையில இருக்கிற நேரத்தில் அமெரிக்க அதிபர் தேவையான வரிகளை விதித்து கண்ட்ரோல் பண்ண பார்க்கிறாரு. ஆனா அதுவும் முடியாம இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ரஷ்யாவை கண்ட்ரோல் பண்ண முடியல, சைனாவை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஈவன் இந்தியாவை கூட முழுமையாக அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, சவுதி அரேபியாவை கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்படி பல நாடுகளை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கிற போது இஸ்ரேல் எல்லா நாடுகளையும் அடக்கி ஆள்வதை போன்று செயல்படுவதை ஒருபோதும் எந்த நாடுகளும் ஏற்றுக்கொள்ளாது என்கிற நிலையில தான் பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனத்திற்கென்று ஒரு தனி ராஜ்யம் இருக்க வேண்டும், பாலஸ்தீனத்திற்கென்று ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டும், அனைத்து உரிமைகளும் சலுகைகளும் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையை எல்லா நாடுகளும் தற்போது எடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா ஐநாவில் அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நாடுகளில் 3/2 பங்கு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. ஆனால் மேற்கு நாடுகளில் பலம் வாய்ந்த நாடுகள் இன்னும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கவில்லை. சீனா, ரஷ்யா அங்கீகரித்திருந்தாலும் வெஸ்ட் நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரித்தானியா, அதே போன்று பிரான்ஸ் ஆகிய 3 நாடுகளில் எந்த ஒரு நாடும் இதுவரைக்கும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்காத காரணத்தினாலையும் இந்த விவகாரம் தொடர்ந்து ஒரு பிரச்சனைக்குரியதாகவே மாறி நிற்கிற போதுதான் திடீரென நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போவதாக பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரான் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற 28, 29, 30 ஆகிய தேதிகளில் நியூயார்க்கில் நடக்க இருக்கிற ஐநாவினுடைய மன்றத்தினுடைய செயல்பாடுகளில் பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நமக்கு பெரிய நாட்கள்லாம் கிடையாது. நாளைக்கு சண்டே, சில நேரம் இந்த வீடியோவை காலையில் பார்ப்பீங்களா, இன்னைக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்க. மண்டே, டியூஸ்டே, வெனிஸ்டே இந்த 3 நாட்களுக்குள்ளாக பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகாரம் பெற இருக்கிறது பிரான்சினுடைய தலைமையில். இப்படியான சூழல்ல இது நடந்துவிடக் கூடாது, நடத்தப்பட்டு விடக் கூடாது என்பதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பாரிய பிரயத்தனங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர்கிட்ட கேட்கிறாங்க, பிரான்ஸ் தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போகிறது என்கிற கேள்விக்கு நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், பிரான்ஸ்ல இல்லைங்கிறாரு. இது எப்படின்னு கேட்டா, இந்த எதையாவது சொல்லணுங்கிறது கிறுக்குத்தனமா எதையாவது உளருவாப்ல, அதே மாதிரி உளறிருக்காப்லங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா முடியல, இப்படி ஒரு நிலை வரும்னு அவங்க எதிர்பார்க்கல. இது வரக்கூடாதுன்னு தான் ஈரான் மேல அட்டாக் பண்ணி அப்படி ஒரு சலனத்தையே உண்டாக்கினாங்க. அதை தாண்டி இது நடைபெறுகிறது என்கிற நிலையில இன்றைக்கு இது தொடர்பாக பல செய்திகள் வெளியாகி இருக்கு. குறிப்பாக பிரான்சினுடைய எம்பி தாமஸ் போல்ரஸ் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, முழுமையான பாலஸ்தீனத்தின் விடுதலையை யாரும் எதுவும் தடுக்காது என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா பிரான்சுங்கிறது சாதாரண நாடு கிடையாது. நம்ம ரஷ்யா, சீனா, அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிறதுனால அது ஒரு பெரிய கண்ட்ரியாக நமக்கு தெரியுது.
ரஷ்யா சீனாவை விடவும் அதே அளவுக்கும் அதை விட மேலாகவும் பலம் வாய்ந்த ஒரு நாடு தான் பிரான்ஸ். நமக்கு தெரியும், இதற்கு முன்பதாக எப்படி பிரித்தானியா உலகத்தில் பல நாடுகளை காலனித்துவத்துக்கு ஆண்டுகிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி பல நாடுகளை ஆண்ட ஒரு நாடு தான் பிரான்ஸ். அப்படியான ஒரு பலம் அவர்களுக்கு இருக்கிறது. அமெரிக்காவை அவங்கள ஆட்ட முடியாது என்கிற ஒரு சூழலும் இருக்கிறது. ஐரோப்பாவினுடைய தலைமை பிரான்ஸ் என்று கூட சொல்லலாம். அதனால தான் அமெரிக்காவே தற்போது ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிற நிலையில தான் பாலஸ்தீனத்தினுடைய விடுதலையை எதுவும் யாரும் தடுக்க முடியாது. முழுமையான பாலஸ்தீன விடுதலை கிடைக்க இருக்கிறது. இஸ்ரேலோ அல்லது வேறு யாரோ அதனை எதுவும் செய்ய முடியாது என்கிறார் பிரான்சினுடைய எம்பி தாமஸ் போல்ரஸ் அவர்கள். இதே நேரத்தில் இம்மானுவேல் மெக்ரான், பிரான்சினுடைய அதிபர், தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை தனி நாடாக தனி அரசாங்கமாக அங்கீகரித்த மிகப்பெரிய மேற்கத்தைய சக்தியினுடைய முதல் தலைவராக நான் இருப்பேன் என்கிறார். இது உண்மையும் கூட. ஏன்னா வெஸ்ட் நாடுகள்ல பிரான்சுக்கு நிகரான எந்த நாடுகளும் இதுவரைக்கும் காசாவை பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கல. அதை நம்ம பலமுறை சொல்லிட்டோம். அந்த வீட்டோ பவர் கொண்ட 5 நாடுகள்ல சைனாவும் ரஷ்யாவும் மட்டும் தான் ஆதரிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் அங்கீகரிக்கல என்கிற நிலையில தற்போது பிரான்ஸ் அங்கீகரித்தால் முதல் தலைவராக அவர் அறியப்படுவார் என்பதை தாண்டி G7 நாடுகள்லையும் முதல் தலைவராக இவர்தான் இருப்பார். G7 என்னன்னா உலகத்தின் பணக்கார 7 நாடுகள் என்று அர்த்தம், அமெரிக்கா உள்ளிட்ட இந்த G7 நாடுகள்ல முதல் தலைவராகவும் இதே இம்மானுவேல் மெக்ரான் அவர்கள் தான் அறியப்படுவார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிக்கிற கடமை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதநேயமிக்கவர்கள் மீதும் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, இப்படி ஒரு போல்டான முடிவை மெக்ரான் எடுப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்படியான சூழல்ல இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி விடுத்திருக்கக்கூடிய அறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கு. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீனத்துக்கு தனியான அரசாங்கத்தை நிறுவுவதை நான் மிக கடுமையாக ஆதரிக்கிறேன் என்றார். நாங்க பாலஸ்தீனத்துக்கு தனியான ஒரு அரசாங்கம் வரணுங்கிறத மிக தெளிவாகவே ஆதரிக்கிறோம், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதையும் அறிவித்திருக்கிறார். டெய்லி பாருங்க, மேற்கு நாடுகள் ஒவ்வொன்றாக ஆதரவு தளத்தை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இப்பொழுது இத்தாலியும் தாங்கள் பாலஸ்தீன அரசாங்கத்தை நிறுவுவதை ஆதரிப்பதாகவும் அதே போன்று ஐநாவினுடைய அமர்விலே இந்த விவகாரத்தில் தாங்களும் பங்கெடுப்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் மிகப்பெரிய மாற்றமாக இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய அரசை அங்கீகரிப்பதற்கு போர்ச்சுகல்லும் வாசல்களை திறந்திருக்கிறது என்கிறார் போர்ச்சுகலுடைய வெளிவிவகார அமைச்சர். வரவிருக்கக்கூடிய நாட்கள்ல பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக பிரான்ஸ் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு எங்களுடைய நாடும் வாசல்களை திறந்து வைத்திருக்கிறது என்கிறார் போர்ச்சுகலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் பாலோ ரேஞ்சல் அவர்கள். அவரும் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. போர்ச்சுகல் ஒரு இறையாண்மை கொண்ட நாடு, எங்களை யாரும் தடுக்கவோ வரைமுறைப்படுத்தவோ முடியாது. எனவே எங்களுடைய நாட்டு சட்ட யாப்பு பிரகாரம் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற அதே நேரம் எங்களுடைய கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம். இரு நாட்டு தீர்வுதான் இதற்கு தீர்வாக அமையும். பிரான்சும் சவுதியும் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த முனைப்புகள் பாராட்டுக்குரியது என்பதையும் இன்றைக்கு போர்ச்சுகலுடைய வெளிவிவகார அமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, யூரோப்பினுடைய தலைமையே வந்து பிரான்ஸ் தான். அதனால தான் பிரான்ஸ் ஆதரிக்க ஆரம்பிச்சதோடு எல்லா நாடுகளும் ஆதரிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அதை தாண்டி நம்ம நேற்றே சொல்லியிருந்த ஒரு விவகாரம் தான், கொலம்பியாவினுடைய ஜனாதிபதியும் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கும் தயார் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் கொலம்பியாவில் இருந்து இஸ்ரேலுக்கு நிலக்கரி ஏற்றுமதி தடுக்கப்படுகிறது என்று அறிவித்திருந்தார். இன்றைக்கு அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா, ஒரு டன், ஒரே ஒரு டன் நிலக்கரி கூட இனிமேல் இஸ்ரேலுக்கு கொலம்பியாவிலிருந்து போகாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மிக தெளிவாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் பிரிட்டிஷினுடைய பிரதமர் உடனடியாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரிட்டிஷ் பிரதமர் மீது இன்றைக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை பிரிட்டிஷினுடைய அமைச்சர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பிரிட்டிஷினுடைய செய்தித்தாள் ஐ நியூஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட அரபு ஊடகங்கள் மாத்திரமல்லாமல் பல ஆங்கில ஊடகங்களும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. பிரிட்டிஷினுடைய தொழிலாளர் கட்சியினுடைய வட்டாரங்கள் முழுவதுமாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கணுங்கிறாங்க. இவரை பொறுத்தவரை, ஸ்டாமரை பொறுத்தவரையில் அவர் ஒரு கம்யூனிசவாதி, பாலஸ்தீன ஆதரவாளி என்கிறதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்ப பிரிட்டிஷ்ல பிரதமராக இருக்கிற காரணத்தினால யூதர்களை பகைத்துக் கொள்ளுகிற, நாட்டுக்குள்ள யூதர்களை பகைச்சுக்கிட்டா எலெக்ஷன்ல என்னவாகும் என்கிற மாதிரியான ஒரு யோசனை தான் அவர் இருக்கிறார் என்று ஐ நியூஸ் சொல்றாங்க. இருந்தாலும் மிகப்பெரிய அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க வெளியுறவு செயலாளரே மிகப்பெரிய அழுத்தத்தை பிரதமருக்கு கொடுத்து வருகிறார் என்கிறது ஐ நியூஸ். அதை தாண்டி பிரிட்டிஷ் பிரதமர் தன்னுடைய அமைச்சரவையிலிருந்து கடுமையான அழுத்தங்களை எதிர்கொண்டு வருகிறார், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி என்று தி கார்டியனும் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. எனவே தி கார்டியன், ஐ நியூஸ் உள்ளிட்ட செய்திகள் எல்லாம் பிரிட்டிஷினுடைய பிரதமருக்கு எவ்வளவு பெரிய அழுத்தம் இருக்கிறது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு ஓரிரு நாட்கள் தான் இருக்கிறது பிரிட்டிஷ் பிரதமர் ஏதாவது ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்கிற நிலையில இன்றைக்கு பிரிட்டிஷ் பிரதமருடைய அறிக்கை ஒன்றை டெய்லி மிரர் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால், காசாவில் நடக்கிறது ஒரு மனிதாபிமான பேரழிவு, அது உடனே முடிவுக்கு வர வேண்டும் என்கிறார் பிரித்தானியாவுடைய பிரதமர் ஸ்டாமர். இவர் காசாவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு ஓகே சொல்லுவாராங்கிறது மட்டும் தான் இங்க இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அப்படி அவர் ஓகே சொல்லுவாராக இருந்தால் பிரிட்டிஷ் வரலாற்றில் அவர்கள் செய்த மாபெரும் தவறை திருத்தியவராக ஸ்டாமர் அறியப்படுவார். இவங்க தான் பாலஸ்தீனத்துக்குள்ள இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு இந்த நாடு தான் அனுமதி கொடுத்தது, அவங்க தான் செஞ்சு கொடுத்தது. பிரித்தானியா தான் முழுக்க முழுக்க இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு செஞ்ச வேலை இது. எனவே பிரித்தானியா செய்த வரலாற்று தவறை திருத்தியவராக ஸ்டாமர் அறியப்படுவார்.
நடக்குமா நடக்காதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கிறார். அதே நேரம் அவருடைய அறிக்கையில் காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதே போன்று அவர்களுக்கு உணவுகள் கொடுக்க மறுப்பது முற்றிலும் நியாயமற்றது, காசா பகுதியில் நடப்பதை கண்டு பிரிட்டிஷ் மக்களை கோபம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறார். அதெல்லாம் என்னன்னா மக்களை சாந்தப்படுத்துறதுக்காக பேசுற பேச்சு. உள்ளுக்குள்ள பெரும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிங்கன்னு சொல்ற காரணத்தினால தான் இந்த மாதிரி அறிக்கைகளை வெளியிடுறார். இந்த அறிக்கையில் இன்னொரு பின்புலமும் இருக்கிறது. பெரும்பாலும் இந்த அறிக்கைகளினூடாக எனக்கு மக்கள்கிட்ட இருந்து நிறைய அழுத்தங்கள் இருக்குதுன்னு சொல்லி அவர் உடனடியாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிற நிலையில நாங்க ஏர் ட்ரூப் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம், எங்களுடைய நாடும் காசா மக்களுக்கு வான்வழியாக உணவு போடுவதற்கு தயாராக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. நேற்றைய தினம் UAE ஐக்கிய அரபு அமீரகமும் அதே நேரத்தில் ஜோர்டானும் இணைந்து வான்வழியாக உணவுகளை போடுறதுக்கு இஸ்ரேல் அனுமதிச்சிருக்கிறதுங்கிற ஒரு செய்தியை பல ஊடகங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்ல இந்த அரபிகளை பொறுத்த வரையில இவங்களை எங்க போய் சேர்க்கிறதுங்கிற ஒரு யோசனை இருக்குது. இந்த ஏர் ட்ரூப் பண்றதை பொறுத்தவரையில இஸ்ரேல் அனுமதிக்கவே தேவையில்லை, எவனும் அனுமதிக்க தேவையில்லை. ஏர் ட்ரூப் யாரும் போய் பண்ண முடியும். பண்ணுறதை எவனாவது தடுத்தானா அவனுக்கு எதிராக ஐநா போர் தொடுக்கணுங்கிற அளவுக்கு சட்டம் இருக்கிற போது நாங்க ஏர் ட்ரூப் பண்ணிக்கிறவான்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா ரஃபா பார்டரை திறக்கிறதுக்கு தான் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இதுக்கும் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி நிலையில இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்குதான் UAEக்கும் அதே போன்று ஜோர்தானுக்கும் ஏர் ட்ரூப் பண்ணுங்கன்னு, அதே மாதிரி நாங்களும் அதுக்கு ரெடியா இருக்கிறோம்னு ஸ்டாமரும் சொல்லி இருக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில காசா மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தயவு செய்து ஏர் ட்ரூப் பண்ணாதீங்கிறாங்க. நம்மளும் சொல்லிக்கிட்டே இருந்தோம், ஏர் ட்ரூப்பாவது பண்ணலாம் தானே, அந்த மக்களுக்கு உணவை வான்வழியாவது போட்டு தொலைங்களான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா காசா மக்கள் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க தயவு செய்து வான்வழியாக உணவுகளை தராதீர்கள் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். ஏன் அந்த கோரிக்கையை விடுக்கிறாங்கன்னு சொன்னா, நிலத்தில் இருக்கிற யதார்த்தம் வித்தியாசமானதாக இருக்கிறது. நீங்க வானத்தில் இருந்து உணவு போடுறதுங்கிறது மீடியாவுக்கு காட்டுறதுக்காக இருக்குமே தவிர அதனால எந்த பலனும் கிடையாது. நீங்க போடுகிற உணவுகள் கடலுக்குள்ள போய் விழுகுது, அதை எடுக்க போய் எங்க மக்கள் ஏற்கனவே சாப்பிட வழி இல்லாம நடக்க முடியாம இருக்கிறவங்க அதை எடுக்க போய் செத்து மடிஞ்சிருவாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய போர்சஸ் இருக்கிற ஏரியாவுக்குள்ள கொண்டு போய் போட்டுருதிய, அதை எடுக்க போனா அவனுங்களை சுட்டு கொண்டுடுறான். அதே நேரத்தில் நீங்க வான்வழியாக போடுகிற உணவுகள் தலைகளில் வந்து விழுந்து ஆல்ரெடி செத்து மடிந்து கொண்டிருக்கிற மக்கள் இப்படி செத்து போய் விடுவார்கள். எனவே இப்படி செய்யாம எங்களுக்கு தருவதாக இருந்தால் ரஃபா பார்டர் வழியாக, கரேம் அபோசலேம் பார்டர் வழியாக, அதே போன்று ஜோர்தானுடைய பார்டர் வழியாக தாங்க. ஜோர்தான்ல வாசல் வழியாக தரை வழியாகவே கொடுக்க முடியும். ஆனா கொடுக்காம நாங்க வான்வழியாக தர்றோம்னு சொல்றிய, இதையெல்லாம் செய்யாதே, ஏற்கனவே இப்படி செய்தது எங்களுக்கு எந்த பலனையும் தரவில்லை என்கிற செய்திகளையும் அவங்க இன்னைக்கு சொல்லிருக்கிறது மட்டுமல்லாம இன்றைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம். இந்த புகைப்படத்தை முதல்ல பார்த்துருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கிறது எல்லாமே உணவு. இந்த உணவுகள் ரஃபா பார்டர்ல இருக்கிற உணவுகள் கிடையாது, அதை புரிஞ்சுக்கிறங்க. லாரிகள்ல இருக்கிறது, வெளியில இருக்கிறது நீங்க பாருங்க. நிறைய போட்டோஸ் நான் உங்களுக்கு காட்ட முடியும். இதனுடைய ஒரு Video இருக்குது, அதை நம்முடைய டெலிகிராம் சேனல்ல போடுவோம், பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் உணவுகள் இங்கே இருக்கிறது. அதாவது வெயில்ல காயுது, மழை பெஞ்சா நனையும், அந்த அளவுக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் உணவுகள் இருப்பதை நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் ஆயிரக்கணக்கான உணவுப் பொதிகள் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு, காசா மக்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டிய உணவுப் பொதிகள். ஆனால் இதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டா இஸ்ரேல் வைத்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. ரஃபா பார்டர் வழியாக உள்ளே வந்த உணவுகளும் இஸ்ரேலுக்கு கொடுக்க சொல்லி கப்பல்கள் இந்த துருக்கியினுடைய அர்துகான் அவன் எல்லாம் அமுச்சு விட்டாங்கல்ல, எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கி வச்சிருக்கிறாங்க. இறக்கி வச்சவங்க இன்னைக்கு செஞ்சிருக்கிற உலக மகா அநியாயம், அல்லாஹ்வினுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாக வேண்டும், அல்லாஹ்வினுடைய அழிவு அவர்களுக்கு உண்டாக வேண்டும். அல்லாஹ் அத்தனை பேருமே அல்லாஹ்விடத்தில் இந்த இஸ்ரேலிய நாசகார அரசாங்கத்துக்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். 1000 லாரிகள்ல கொண்டு வர வேண்டிய அளவுக்குண்டான உணவுகளையும் மருந்துகளையும் மொத்தமாக அளித்திருக்கிறோம் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு ஆணையமே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்றாங்க, பெரிய அளவிலான மருந்து பொருட்கள் அதே போன்று உணவுப் பொருட்கள் என்று கிட்டத்தட்ட 1000 லாரிகளில் கொண்டு வர வேண்டிய உணவுகளை நாங்கள் அளிச்சிருக்கிறோங்கிறது மட்டுமல்லாம வெயிலுக்கு கீழே லட்சக்கணக்கான பார்சல் உணவுகள் இருக்கிறது. வெயிலுக்கு கீழேன்னா இதான் வெயில் அடிக்குது, நாசமா போய்கிட்டே இருக்கிறது. இது காசாவுக்கு கொடுக்கப்படாவிட்டால் இதுவும் அளிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. கொடுக்கப்படாவிட்டால் அளிக்கப்படும் சொன்னா ரஃபா பார்டர்லயா இருக்குது? கொடுக்க விடாம அழிக்கிறதை இவன் தான் வச்சுக்கிட்டு இந்த அநியாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிற நிலையில பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உணவுகளை திருடுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து அமெரிக்கா முன்வைத்து வந்தது. இன்றைக்கு CNN வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அப்படி எந்த ஒரு உணவுகளையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் திருடவில்லை என்கிற அற்புதமான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்துக்குள் உணவு விநியோகம் செய்வதற்கு UNRWA தான் சிறப்பாக இருக்கும் என்று இஸ்ரேலுடைய ஒரு அறிக்கையும் சொல்லியிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சிலுவை சங்கமும் இன்றைக்கு வாய் திறந்திருக்கிறது. நம்ம டெய்லி பேசுற செம்பிறை சங்கத்தை பத்தி, செஞ்சிலுவை சங்கத்தை பத்தி பேசுறது இல்ல. இப்ப செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மிர்ஜானா ஸ்போல்ஜாரிக் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசாவுல துன்பம் அனைத்து எல்லைகளையும் தாண்டி விட்டது. எனவே சட்ட ரீதியாக தார்மீக ரீதியாக காசாவுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. போர் நிறுத்தம் இல்லாமல் கடந்து செல்லுகிற ஒவ்வொரு நிமிடமும் அதிகமான பொதுமக்கள் இறப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே பகைமையின் காரணமாக இரக்கம் இல்லாமல் குழந்தைகளை கொல்லுவதை, உயிர்களை கொல்லுவதை உடனடியாக நிறுத்துங்கள். உணவு தேடுவதற்காக செல்லுகிற மக்களிடத்தில் தாக்குதல் நடத்தி அவர்களை கொல்லுவதை நிறுத்துங்கள் என்று இன்றைக்கு செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவரும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இப்பயாவது வாய் திறந்தாங்களே என்கிற ஒரு ஆறுதல், இவங்க அளவுக்கு வாய் திறக்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறதுங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரம் நம்ம நாட்டில் இதை பற்றி பேசுறதுக்கு யாருமே இல்லை, கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அரசாங்கம் எந்த ஒரு அறிவித்தலை கூட விடுக்க மாட்டேங்கிறாங்க. காசாவுக்கு உணவு கொடுங்க, முழுக்க முழுக்க காசாவை ஆதரிக்கிற கவர்மெண்ட் வாயை மூடிக்கிட்டு இருக்குது. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார்லிமெண்ட்ல எதையோ பற்றி பேசுறீங்க, டெய்லி இதை பற்றி ஒரு வார்த்தையாவது பேசுங்களேன். இதுக்குரிய தீர்மானம் ஒன்றை நீங்களாக ஒரு தனி மனித தீர்மானத்தையாவது பாராளுமன்றத்தில் கொண்டு வாங்களே. அகில இலங்கை ஜம்மியத்துலமா ஒரு அறிக்கையாவது விட மாட்டீங்களா? இந்த மக்களுக்கு உணவு கொடுங்க, அதற்கு அரசாங்கம் குரல் எழுப்ப வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்க மாட்டீங்களா?
என்ன, எங்க போய் இதெல்லாம் முடிக்கிறது, யார்கிட்ட போய் கேட்கிறதுங்கிற ஒரு கேள்வி அனைவர் மனதிலும் இருக்கிறதா இல்லையா? தாங்க முடியாத வேதனையாக இருக்கிறது. 1000 லாரிகள் பெறுமதியான உணவுகளை அழித்து நாசப்படுத்தி இருக்கிறது நாசகார இஸ்ரேல். இந்த அரபு நாட்டு இந்த அடிமைகள், அரபு நாட்டு ஆட்சியாளர்கள் குனூத்து நாசிலா ஓதும் போது அவனுக்கு எதிராகவும் தயவு செய்து குனூத்து நாசிலா ஓதுங்க. யாரு வால் பிடிச்சாலும் பரவாயில்லை, யாரு அவங்களுக்கு ஷூவை நக்கிக்கிட்டு தெரிஞ்சாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பேருக்கு இந்த அரபு நாடுகளுக்கு எதிராக பேசும்போது அப்படி கோபம் கொப்பளிச்சுக்கிட்டு வருது. இந்த கோபம் எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, இத்தனை பேர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வாய் மூடி மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராகவும் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இவ்வளவு அநியாயத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? துஆ மட்டும் தான் கேட்க முடியும். நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒரு ஜனநாயக போராட்டம் நடத்த முடியும். ஆனால் அரபு நாடுகள் எல்லாம் கைகோர்த்தால் எத்தனையோ விஷயங்களை செய்ய முடியும். ஒரு ஈரானுக்கு இருக்கிற தைரியம் மற்ற அரபு நாடுகள் எதுவுக்குமே இல்லை என்று சொன்னால் இந்த நாடுகளுக்கு எதிராக பிரார்த்திப்பதை தவிர என்ன செய்ய முடியும்? அத்தனை பேருமே இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய அடிமைகளாக இருக்கிறார். காசாவில் 1000 லாரி உணவுகள் அளிக்கப்படுகிறது, 1000 லாரி மருந்துகள் அளிக்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கு 3000 கோடி அமெரிக்க டாலர்களை அள்ளி கொடுக்கிறது சவுதி அரேபியா, 3000 கோடி அமெரிக்க டாலர்களை அள்ளி கொடுக்கிறது UAE, 3000 dollar அமெரிக்க டாலர்களை அள்ளி கொடுக்கிறது கத்தர். எங்க போய் நம்ம இதெல்லாம் சொல்றது? அல்லாஹுவே போதுமானவன் என்கிற நிலையில ஹாரேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, இஸ்ரேலிய ராணுவம் ஒரே ஒரு மாதத்தில் காசாவுல 1000 குழந்தைகளை கொன்றிருக்கிறது என்கிற பயங்கரமான ஒரு அறிக்கையும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஓய்வு பெற்ற அமெரிக்க அதிகாரி ஒருவர் பிபிசிக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியை இன்னைக்கு அல் ஜசீரா ஒளிபரப்பிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவுக்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உதவி தேடி வருகிற அப்பாவிகளை கொல்வதை நான் என் கண்களால் கண்டிருக்கிறேன். இஸ்ரேலிய ராணுவம் வரம்பு மீறி இருக்கிறது, யுத்த குற்றத்தில் ஈடுபடுகிறது என்கிற குற்றச்சாட்டையும் பகிரங்கமாக அவர் விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹந்தலா கப்பல் தற்போது காசாவில் இருந்து 100 மைல் கடல் மைல் தொலைவில் நிற்கிறாங்க. அந்தலா கப்பலை தடுப்பதற்கு அல்லது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதான செய்திகள் வெளிவருகிற அதே நேரம் அதை எதிர்கொள்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்று ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவினுடைய ஹந்தலா கப்பலில் இருக்கக்கூடிய காசாவுக்கு ஆதரவாக உணவுகளை ஏற்றி வருகிற கப்பலும் இன்றைக்கு அறிக்கை விடுத்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஹூதிகள் இஸ்ரேலுக்கு எதிராக காசாவுக்கு ஆதரவாக தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். பீர் ஷெய்பாவை இலக்கு வைத்து அவர்கள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மூலமாக ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் உம்மல் ரஷ்ராஷ் என்கிற பகுதிகளுக்கும் அஷ்கலான் அதே போன்று ஹடேராவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இலக்குகள் மீதும் இன்றைக்கு ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். சக்சஸ்ஃபுல்லாக அது நடந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் அவங்க விடுத்திருக்கிற அதே நேரம் இஸ்ரேல் தன்னுடைய காசா மீதான தாக்குதல்களை நிறுத்தாமல் தொடர்கிற காரணத்தினால தாங்களும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை விரிவுபடுத்தப் போவதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே வல்ல ரஹ்மான் காசா மக்களை பாதுகாக்க வேண்டும், காசா அப்பாவிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே காசா அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள், கையேந்த மறந்து விடாதீர்கள், துஆ கேட்க மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே. அதே நேரத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு காசா அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.